ரெண்டு இடம் வினோபா சொல்ற இன்னொரு இடம் சொல்ற பாருங்க. உங்க சுதர்மத்தை விட இன்னொருத்தர் சுதர்மம் அட்ராக்டிவ்னு எல்லாரும் ஜம்ப் பண்ணி விடுறாங்க. இதுதான் ப்ராப்ளம். நம்ம சுதர்மத்தில இருந்து இன்னொருத்தருடைய சுதர்மம் அட்ராக்டிவா இருந்தாலும் ஜம்ப் பண்ணக்கூடாது. ஏன்? அது நியாயம் அல்ல. இப்ப எனக்கே சில பேர் யோசனை சொன்னா, நீங்க ஸ்ட்ரெயிட்டா சொற்பொழிவுன்னு சொல்லி பண்ற, அதை விட இப்ப சில பேர் கையிலேயே மைக்க எடுத்துட்டு ஆடி பாடி எல்லாம் பட்டிமன்றம் எல்லாம் நடத்துறா. நிறைய சினிமா பாட்டுலாம் ஸ்ட்ரைட்டாவே உபன்யாசத்திலேயே இப்ப சினிமா பாட்டு பாடுற. ஏன்னா கிரௌட கூட்டணும். அந்த கிரௌடெல்லாம் அப்படிப்பட்ட கிரௌடெல்லாம் வரப்படாதுன்னு தான் உபன்யாச மேடையே வந்தது. சினிமா பாட்டு பாடினா கிரௌட்லாம் ஜாஸ்தியா வரும் அப்படிலாம் இப்ப பிளான் பண்ணிருக்கா எத்தனையோ பேர். கிரௌட் புல்லிங்கா என்னென்ன பண்ணலாம். எனக்கு ஒருத்தர் யோசனை சொன்னார், நீங்க இது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன் ஒரு கோமாளி புல்லா கூட தலைமையில வச்சு விடுறேன், அப்படி ஒரு கிரௌட் வந்துதான் என்ன வராட்டி என்ன? நல்ல விஷயங்களை சொல்றதுக்கு நான் இதை தளமா எடுத்துக்கணுமே ஒழிய பெரிய கூட்டத்தை கூட்டத்துக்காக இன்னொருத்த டெக்னிக்கை நான் பின்பற்றலாம்னு சொன்னா என் சுதர்மத்திலிருந்து நான் விலகுகிறேன்னு பொருள். அதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. தன்னுடைய சுதர்மத்திலிருந்து விலகி இன்னொருத்தனுடைய சுதர்மத்தை பார்த்து அது ஒரு காமெடியனுடைய வேலை, அது கூட்டம் சேர்த்து சில்லறை பண்ண வேண்டிய ஒரு பெரிய வேலை, அது என்னுடைய வேலை அல்ல. அப்ப நான் அதை பின்பற்ற முடியாது. இன்னைக்கு இந்த ஒரு ஒரு கன்விக்ஷன் எல்லாருக்கும் வந்தாகணும். என்ன, இதை விட அது லாபகரமா இருக்கும் போல் இருக்கே, அதை விட அது லாபகரமா இருக்கும் போல் இருக்கே. இன்னொருவர் சுதர்மம் அட்ராக்டிவா இருந்தா கூட, லாபகரமா இருந்தா கூட என் மனோநிலை அதில் வாழ இடம் கொடுக்காதுன்னு நாம நம்பணும். இதுக்கு வினோபா சொல்றாரு பாருங்க, அது தங்க மீனாகவே இருந்தாலும் தண்ணீரில் தான் மீன் வாழ முடியுமே ஒழிய தான் தங்க மீன் என்பதற்காக பாலில் வாழ முடியாது. Golden fish, so I will live in milk. எனக்கு பாலை கொண்டாங்க அப்படின்னா வாழ முடியுமா? மீனின் சுதர்மம் தண்ணீரில் தான் வாழ முடியும், அது தங்க மீனாக இருந்தாலும் கூட. நான் பாலில் வாழ்வேன் என்று எண்ணினால் மீன் மரணம் அடையும். இன்றைக்கு எல்லோரும் தங்கள் சுதர்மத்தில் இருந்து மற்றவர் சுதர்மத்தை காப்பி அடிக்கிறார்கள். இதுதான் சிக்கலுக்கா. நான் வந்து எளிமையா நம்ம மனசுல வாங்கினதுக்காக உதாரணம் சொல்றேன். தயவு செய்து சுய தம்பட்டம் நினைச்சிட வேண்டாம். டிவியில ஒரு சீரியல், வாழ்க்கைன்னு ஒரு சீரியல்ல நான் வந்தேன், நடிச்சேன்னு சொல்ல மாட்டேன், நடிப்பெல்லாம் வராது, வந்தேன் போனேன். அது ஒருத்தர் கேட்டார், டிவி சீரியல்ல வந்தா நிறைய பேருக்கு கருத்து போகும், நீங்க வாங்கலைன்னா நான் போனேன், அதை நிறுத்தி விட்டேன். நமக்கு அது வேண்டாம். ஏன்? நம்ம சுதர்மம் வேற, அதோட சுதர்மம் வேற, அந்த ஃபீல்டோட சுதர்மமே வேற, நம்முடைய மனோநிலையே வேற, ஒட்டாது. Of course it's a very profitable profession, it's very profitable. ஏன்? ஒரு ஒரு டயலாக் தான் சிம்பிளா, இந்த மாதிரி ரெண்டு மணி நேரம்லாம் மூச்சு உடைக்க வேண்டாம். ஒரு டயலாக் ஒரு நாள் முழுக்க எடுப்பாங்க. அது ஆப்பிள் ஜூஸ், ஒரு ஏசி ரூம், இப்படி வேத்தா தொடச்சு விடுறதுக்கு ஒரு ஆள். ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் பெருமையா கூட இருந்தது. சோ நம்ம சுதர்மத்துக்கு ஒத்து வராது. நான் முடிஞ்சிருச்சு, அதோட வந்துட்டேன் வெளியில, வேண்டாம். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு டிவி சீரியல்ல பண்றேளா, நடிக்க வரீங்களா கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்ல எனக்கு ஒத்து வராது, அது வேண்டாம், அதை விட்டுடுங்க, வேண்டாம் அப்படின்னு. அப்போ ஒரு டிவி ப்ரொடியூசர் என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தி உள்ள இழுக்கிறார். அதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொன்னார். எங்க நடிகர்கள்லாம் இப்ப மேடையில பேச வந்துட்டாங்க தெரியுமா, அது சொல்றாரு அவர், எங்க நடிகர்கள்லாம் இப்ப மேடையில பேச வந்தாச்சு, அப்ப பேசுறவங்க நடிக்க வர வேண்டியது தானே, என்ன கெட்டு போச்சு, இவங்க எல்லாம் வந்தாச்சு, நீங்களாம் வர வேண்டியது தானே, இங்க என்ன கெட்டு போச்சுன்னு. நான் சின்ன ஆன்சர் சொன்னேன். பஸ் போயின்னு இருக்கு, ஒரு வயசான பாட்டி, பாட்டினாலே வயசானவ தான், ஆனா இப்பெல்லாம் பாட்டிகளுக்கு வயசே ஆறுறது இல்லை. ஒரு பாட்டி பஸ்ல ஏறினா, தலையில வந்து இந்த சாப்பாட்டு கூட சாப்பாடுலாம் கொடுக்குற ஒரு வய ஒரு ஏழை பாட்டி ஏறினா. கண்டக்டர் வந்து அவர் சீட்ல உட்கார்ந்து எல்லாருக்கும் டிக்கெட் கொடுத்துட்டே இருந்தார். பஸ் ஃபுல்லா இருக்கு. அந்த பாட்டி சிரமப்பட்டு ஏறதை பார்த்த உடனே அந்த கண்டக்டருக்கு மனசு இளகி போயிடுச்சு. பாட்டி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க உட்கார் அப்படின்னு அவருடைய சீட்டை விட்டு கொடுத்துட்டு கண்டக்டர் நகர்ந்துட்டார். உடனே அந்த பாட்டி வாழ்த்துனா, மகராசனா இருக்கணும், இன்னைக்கு இருக்கிற மாதிரி நீ என்னைக்கு இருக்கணும். அவ இன்னைக்குதான் வேர்த்து வடிஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கான், இது மாதிரி என்னைக்கு இருக்கணுமா, ஆஹ் வாழ்நாள் முழுக்க அவன் கண்டக்டராவே இருக்கணும்னு பாட்டி வாழ்த்துட்டா, வேற ஒண்ணும் ஆகக்கூடாது. பாட்டி சொன்னா, மகாராஜனாரு இன்னைய மாதிரி என்னைக்கு இப்படியே இரு அப்படின்னு வாழ்த்துனா பாருங்க. டிரைவருக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அவனும் நம்மளே மாதிரி இதே பஸ்ல வேலை பார்க்கறான், இவனுக்கு என்ன இவ்வளவு வாழ்த்து இவ்வளவு பாராட்டு, இது என்ன பெரிய அக்கிரமம், ரொம்ப வருத்தப்பட்டான். அடுத்த ஸ்டாப்ல ஒரு வயசான பெரியவர் ஏறினார் பாருங்க. அதான் சொன்னேன், இதுதான் சபை. நான் ஏதாவது சொல்லி முடிச்சேனா? இந்த மாதிரி இடத்துல பேசினா சந்தோஷம் வராதா? பாருங்க. அவர் உடனே அவர் பார்த்தாரு, பிளஸிங்ஸ் வாங்கணும் முடிவு பண்ணார். தாத்தா இங்க வா, என் சீட்ல உட்காருன்னு டிரைவர் ஏஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? அதான் புரிஞ்சுக்கணும். கண்டக்டர் தன்னுடைய சீட்டை விட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக டிரைவர் எந்த காலத்திலும் தன்னுடைய சீட்டை விட்டுக் கொடுக்க முடியாது. நடிக்கிறவர்கள் எல்லாம் பேச வந்து விட்டார்கள் என்பதற்காக பேச வந்து விட்ட நாங்கள் நடிக்க வர வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அவரவர் சுதர்மத்திலிருந்து அரை அங்குலம் கூட நகரக்கூடாது. ஒரு நாடு சரியா இருக்கணும்னா ஜனாதிபதி ஜனாதிபதியா இருக்கணும், பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரா இருக்கணும். அதே மாதிரி முக்கியம் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கணும் இல்லையா? ஒவ்வொருவரும் அவங்கவுங்க நிலையில நின்று அவங்கவுங்க காரியத்தை பண்ணினா ஒரு தேசம் எவ்வளவு பெரிய அபிவிருத்தியை நோக்கி போக முடியும். கடைநிலை ஊழியர் ஒரு கலெக்டருடைய நிலைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவார், தவறு இல்லை. அவர் ஒரு கலெக்டர் போலவே நடந்து கொள்ளுகிறார். அப்ப என்ன ஆகும்? கடைநிலை ஊழியர் கடைநிலை ஊழியராக நடந்து கொள்ளாமல் கலெக்டரை போல் நடந்து கொண்டால் ஆவது குற்றம் அல்ல, ஆகாமலேயே நடந்து கொண்டால் ஒரு தேசம் என்ன கதிக்கு போய் முடியும்? அவரவர் சுதர்மத்தில இருந்து விலகி விட்டதால் தான் இந்தியா இன்றைக்கு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இது மீண்டும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் சுதர்மத்திலிருந்து விலக முடியாது என்ற எண்ணத்தை ஒவ்வொரு மனிதனும் ஆழமாக உணர்ந்து தீர வேண்டும். அப்புறம் நீ இந்த போற நீ ஞானத்தால விட்டு கொடுக்குறேங்கிற, என்ன ஞானம்? அதெல்லாம் கொல்லக்கூடாது, இதெல்லாம் தர்மத்துக்கு விரோதம், இப்படி எல்லாம் என்கிட்ட பேசின, இதெல்லாம் ஊர் நம்புமா?
ஊர் நம்புமா? வாண்டா நீ விட்டு கொடுத்திருக்கிறேன்னு யாரா நம்புவார்களா? அர்ஜுனன் போருக்கு போனா அங்க எல்லாரையும் பார்த்து பயந்து வந்துட்டான். நீ என்னதான் விட்டு கொடுத்தாலும் நீ விட்டு கொடுத்தேன்னு உலகத்துல ஒருத்தராவது ஒரு வார்த்தை சொல்ல போறாங்களா? கிடையவே கிடையாது. நீ என்ன நோக்கத்துக்காக இதை பண்றியோ அதுக்கு நேர்மாறான அவமானம் தானே உனக்கு வரப்போறது. நீ பயந்து போய் போரை விட்டு விலகியதாக பெரும் தேர் வீரர்கள் கருதுவார்கள். அவர்களால் மதிக்கப்பெற்ற நீ இந்த கருத்தினால் சிறுமை நிலை எய்துவாய். உனக்கு வேண்டாதவரை கொல்லக்கூடாத வார்த்தைகளை உனக்கு வேண்டாதவர்கள் உனக்கு வேண்டாதவர்கள் சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் உன்னை பார்த்து சொல்வார்கள். உன் வலிமையையும் திறமையையும் பழிப்பார்கள். அதை விட கொடிய துன்பம் என்ன இருக்க போகிறது அர்ஜுனா? கொல்லப்பட்டால் சொர்க்கம். ஏன்? சத்திரியனுக்குரியது சொர்க்கம்னா நிஜமாவே மேல ஒரு வெள்ளையா புகை புகை புகையா ஒண்ணு போய் எல்லாம் தள்ள பள்ளி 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 இன்னும் வச்சுன்னு ஆடிண்டு பாடிண்டு அப்படின்னு அல்ல. அந்த இறந்து போற போது அவன் ஒரு புன்னகையோடு ஒரு வெற்றியோடு நிறைவோட போறான் பாருங்க, அது சொர்க்கம். ஏன்? I have completed my job, எந்த குறையும் இல்லாம திருப்தியா போறேன்னு போறான் பாருங்க, அதை விட என்ன சொர்க்கம்? ஐயோ விட்டுட்டு போறேனே வாழ என்ன கறிக்கு போவா, அது நரகம், அது நரகம். நிம்மதியா நிறைவா yes I have completed my job, எல்லாம் முடிச்சாச்சு, நடக்க வேணா கரெக்டா நடந்திருக்கு, என்னால என்ன அதிகபட்சம் பண்ண முடியுமா எல்லாம் நல்லதும் பண்ணிட்டேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா பாருங்க, அதெல்லாம் சொர்க்கம். நீ அடையக்கூடியது என்ன? கொல்லப்பட்டால் சொர்க்கம், வெற்றி பெற்றால் ராஜயோகம். இல்லையா நீ ஜெயிச்சுட்டியா உனக்கு ராஜ பதவி. கொல்லப்பட்டால் சொர்க்கம், வெற்றி பெற்றால் ராஜயோகம். எனவே போர் செய்ய துணிந்து விடு, எழுந்து நில், போரை தொடங்கு. நீ இதுல இருந்து விலகி ஓடுறேன் விலகி ஓடுறேன்னு சொன்னா உன்னால இதுல இருந்து விலகி ஓட முடியாது. நீ ஓடினாலும் உன்னுடைய நியாய அநியாயத்தை இந்த உலகம் புரிந்து கொள்ளாது. எனவே நீ கண்டிப்பாக உன்னுடைய சுதர்மத்தில இருந்து விலகக்கூடாது அப்படிங்கிற அந்த கருத்தை வற்புறுத்தி சொன்னார். பகவான் ராமகிருஷ்ணர் சுதர்மத்தை பத்தி ஒரு அருமையான சின்ன நிகழ்ச்சி சொல்றார். நீ என்னதான் உலகத்துக்காக என்னுடைய சுதர்மத்தை நான் விட்டு கொடுக்குறேன்னு சொன்னாலும் அது சரியில்லை. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றார் பாருங்க. ஒரு சாது தண்ணில நதியில நீராடி கொண்டிருந்தார். மேல இருந்து ஒரு தேள் மரத்துல இருந்து கீழே விழுந்து உடனே அந்த தேளை காப்பாத்தணும்னு அந்த சாது நினைச்சு இந்த கையை உள்ள விட்டு அந்த தேளை அப்படி தூக்குனார். பொட்டுன்னு கொட்டிட்டு ஆன்னு கதறிட்டு கீழே விட்டார். மறுபடியும் அந்த தேள் துடிச்சது பாருங்க, மனசு கேட்கல, காப்பாத்தலாம்னு கையை அப்படி கொடுத்தா மறுபடியும் கொட்டுறது. இப்ப கரையில இருந்து ஒருத்தன் சொன்னான், சாமியாரே உனக்கு அறிவு இருக்கா? நூறு தடவை காப்பாத்தினாலும் தேள் பொட்டும், சனியனை விட்டு தர செத்து போட்டு. அப்ப அந்த சாது ஒரு வார்த்தை சொன்னார், தேள் கொட்டுகிற தன்னுடைய இயல்பை விடாத போது காப்பாற்றுகிற என்னுடைய இயல்பை மட்டும் நான் ஏன் விட வேண்டும்? தேள் அதோட இயல்பு விட்டுச்ச, கொட்டுறது அதனுடைய சுவாபம் செஞ்சுட்டு இருக்குல்ல, அப்ப காப்பாத்துறது மனுஷ சுவாபம் தானே, நான் செய்ய வேண்டாமா? இந்த இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆபீஸ்ல ஏன் அவன்லாம் பாக்குறானா, அவன் வேலை பார்க்காம இருக்கிறான், அவன் நான் மட்டும் ஏன் பார்க்கணும், அவன்லாம் அப்படி ஆயிட்டா நான் எப்படி போகணும், எல்லாரும் மத்த வேலை மேற்கோள் காட்டுறா, அவங்க எல்லாம் செய்யாத போது நான் ஏன் செய்யணும்? ஒரு சின்ன செய்தி. இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றா, நாடு முழுக்க ஊழல் ஆயிடுச்சு சார், ஒரே மோசமா போயிடுச்சு, எல்லாம் நாடே கெட்டு போச்சு, எல்லா பையனும் அயோக்கிய பையன், இது எல்லாரும் சொல்றாங்க.
நாடே ரொம்ப மோசம். இதுல பாருங்க, இதுல மூணு ஸ்டேஜ் இருக்கு. நாடு கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டே தானும் கெட்டு போயிடுறது. இப்படி சில பேர் உண்டா இல்லையா? இன்னும் சில பேர் எப்படின்னா, நாடு கெட்டு போயிடுச்சு அதனால இந்த நாட்டுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. இது இன்னொரு கேட்டகரி. மூணாவது ஒரு கேட்டகரி ரொம்ப கம்மி. என்னன்னா அதுதான் இந்த கெட்டதுக்கு மத்தியிலையும் இந்த பூந்து கஷ்டப்பட்டு வெளியில வந்து இந்த நாட்டை எப்படியாவது மாற்றிடணும், மாத்துறது. இந்த நாடு அடிமை நாடா இருந்தது, வெள்ளக்காரன் வச்ச சட்டம்னு இருந்தது. அப்ப ஆமா வெள்ளக்காரனை மீறி நம்ம ஒண்ணும் பண்ண முடியுமான்னு கேட்ட போது அந்த வெள்ளக்காரனோட ஒத்து போய் சம்பாரிச்ச எத்தனை பேர்? நமக்கு வெள்ளக்காரன் சம்பந்தமே இல்லை, கவர்மெண்ட் ஏத்துக்க வேண்டாம், வீட்டிலேயே பேசாம இருப்போம், அமைதியா இருந்தவன் எவ்வளவு பேர்? அந்த வெள்ளக்காரனை உள்ள போற மாதிரி போய் எதிர்த்து சண்டை போட்டு இந்த நாட்டை மீட்டு ஒரு கொடியை கொண்டு போய் ஏத்தி இந்த நாடு சுதந்திரமான நாடுன்னு சொன்னவ எத்தனை பேர்? Very few. இப்ப மூணு வகை இருக்கு இல்லையா ஒரு பிரச்சனையை அணுகிறதுல. ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவா. ஒரு பையன் ஒரு மாம்பழம் ஒண்ணு கல்ல விட்டு எறிஞ்சான். மாம்பழம் ஒண்ணு கல்ல விட்டு எறிஞ்ச உடனே அந்த மாமரத்துல இருந்து மாம்பழம் விழுந்தது. ஆனா எங்கன்னா ஒரு சேத்துல போய் விழுந்துச்சு. இவன் அடிச்ச கல்லு சேத்துல போய் விழுந்துடுச்சு. இந்த பயலுக்கு மாம்பழம் கிடைக்கல. கல்லும் உள்ள போயிடுச்சு சேத்துக்குள்ள, பழமும் உள்ள போயிடுச்சு. போயிடுச்சு வருத்தமா அந்த பையன் அப்படியே போயிட்டான். ஆனா பாருங்க, கல்லு போச்சே ஒழிய அந்த சேத்தோட ஒட்டவே இல்லை. சேறு வேற, இது கல்லு வேற, தனியா அதை போட்டுக்கு அப்படியே நின்றுச்சு. எட்டு வருஷம் ஆனாலும் கல்லு கல்லாவே இருக்கும், ஒண்ணும் மாறாது. ஆனா மாம்பழம் உள்ள போச்சு பாருங்க, மேல இருந்த அந்த பழ பகுதி எல்லாம் இருக்குல்ல, அது சேத்துல அழுகி சேத்தோட சேரா கரைஞ்சு அப்படியே சேரோட சேராவே அப்படியே உள்ள போயிடுது அந்த மாம்பழத்தோட மேல் பகுதி. ஆனா அந்த கொட்டை இருந்து இல்லையா விதை, அது மட்டும் என்னன்னா அது எப்படி நாம இதோட கரையிறது அப்படின்னு வெயிட் பண்ணி அந்த தண்ணி அந்த சேத்துக்குள்ளேயே இருந்து மெதுவா முழிச்சு உள்ள ஒரு வேரை இறக்கி திறந்து இலையை விட்டு கிட்டு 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 கிட்டுன்னு வளர்ந்து ஒரு பெரிய மரம் ஆயிடுச்சு. ஒரே பிரச்சனை தான், ஆனா கல்லு வேற மாதிரி அணுகி கொடுத்து. எப்படி சேத்துக்குள்ள போய் தனியா தான் மட்டும் தனியா, நான் சேரு இல்லப்பா, நான் சேரு இல்ல. சொசைட்டி சொல்றான் பாருங்க, எல்லாம் அயோக்கிய பையன், நான் அயோக்கிய பையன் இல்லப்பா, நான் ஒண்ணும் ரொம்ப நேர்மையா நான் ஒண்ணு. ஆனா என்ன கல்லு, அதெல்லாம் அதெல்லாம் கல்லு, சொசைட்டியோட ஒட்டல. சில பேர் எப்படி அவன் வாங்குறான் நானும் வாங்குறேன், அவன் வாங்குறான் நானும் வாங்குறேன், அதெல்லாம் அழுகிய பழம், அதெல்லாம் அழுகிய பழம். இந்த அழுகலுக்கு மத்தியிலும் உயிர்த்து எழுந்து மீண்டும் பழத்தை கொண்டு வருகிறதே அந்த வித்தை போல் நம்மில் எத்தனை பேர் இருக்க போகிறோம்? அந்த விதையை போல இந்த அழுகலுக்கு மத்தியிலும் ஒரு உன்னதமான உயர்ந்த மனிதனாக மாறி வெளியில் வரப்போகிறவர்கள் நம்மில் எத்தனை பேர்? ஏ இதுதான் சுதர்மம் சொல்றேன். நாம் வித்தாக இருந்தால் மீண்டும் முளைத்து பழங்களை உண்டு பண்ணுவோம். வெறும் பழத்தின் மேல் பகுதியாக இருந்தால் சமூகத்தோடு கலந்து விடுவோம். கல்லாக இருந்தால் சமூகத்தை விட்டு விலகி நிற்போம். எனவே எந்த விதமான தவறுகளையும் நியாயப்படுத்திக் கொண்டே இருப்பது நியாயம் அல்ல. ஊரெல்லாம் கெட்டு போச்சு சார், நானும் கெட்டு போறேன், இது சுதர்மம் அல்ல. கெட்டு போவது வேணா அவனுடைய சுதர்மமா இருக்க முடியும். ஆனா காந்தியின் சுதர்மம் அது அல்ல, திலக்கரின் சுதர்மம் அது அல்ல, நேதாஜியின் சுதர்மம் அது அல்ல. நான் காந்தியை போல், நேதாஜியை போல், நான் பாலகங்காதர திலக்கரை போல் இந்த சமூகத்தின் அழுகலில் அழுகி போகாத ஒரு வித்து என்று அவரவர் சுதர்மத்தை அவரவர் அடையாளம் கண்டு கொள்வதுதான் கீதைக்கு சரியானபடி நாம் தருகிற ஒரு மரியாதை.
மீண்டும் நம்மிலிருந்து ஒரு புதிய இந்தியா விழித்து எழுந்து மேலே வந்தாக வேண்டும். அது காலத்தினுடைய கட்டாயம். இந்த சுதர்மத்தை முழுக்க சொல்லி முடிச்சார் பகவான். நிறைய எல்லாம் சொல்லி முடிக்கிறார். சுதர்மம்னா என்ன அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இப்ப அடுத்தாப்புல என்ன சொல்ல போறாருன்னா, அதை அனுஷ்டானத்துக்கு கொண்டு வருகிற, உம் அதை வாழ்க்கையின் நடைமுறைக்கு கொண்டு வருகிற நிறை ஞானியினுடைய லட்சணங்கள். இப்ப முதல்ல என்ன சொன்னார்? ஆத்மாவின் லட்சணம். அதை பேசிய பகுதிக்கு சாங்கியம்னு பேர். சாங்கியம்ங்கிறது பிலாசபி, ஆறு தர்சனத்துல ஒண்ணு, கபிலராலே தரப்பட்டது, ஒழுங்குபடுத்தப்பட்டது, எண்ணிக்கைன்னு பொருள். அதாவது ஆத்ம தத்துவத்தை விளக்கி சொல்லி ஆத்மா எப்படிப்பட்டது என்று பேசிய முதல் பகுதி சாங்கியம். அதற்கு அடுத்த பகுதி அதை நடைமுறைப்படுத்துகிற யோகம் என்பது என்ன, அதை நடைமுறைப்படுத்துகிறவன் எப்படிப்பட்ட தன்மையிலே அவன் அதை பின்பற்ற முடியும், ஸ்வதர்மம் என்பதுதான் அதை நடைமுறைப்படுத்துகிற வாழ்வியல், இரண்டாவது பகுதி. மூன்றாவது, அப்படி நடைமுறைப்படுத்திய ஸ்திதப்பிரஜனாகிய ஞானியின் லட்சணங்கள் என்ன. இது வந்து ஐம்பத்தி நாலுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரை இருக்கிற ஸ்லோகங்கள் அதை நமக்கு விளக்கி சொல்லுகிறது. ஒரு ஞானி, ஞானினா யாரு? ஸ்திதப்பிரஜன். அவன் எப்படி இருக்கிறான்? ஆசைகளை அகற்றி ஆத்மாவில் ஆத்ம திருப்தி அடைகிறவன் ஸ்திதப்பிரஜன். மத்த எதுவுமே அவனுக்கு முக்கியம் இல்லை. ஆத்மாவில் லயித்தல், ஆத்மாவிலேயே தன்னை அடையாளம் காணுதல், சரீரமாக அல்ல. அந்த ஆத்மாவில் ஆத்ம திருப்தி அடைகிறவன் ஸ்திதப்பிரஜனாக இருக்கிறான். அவன் எப்படி இருக்கான்? துன்பத்தில் துடிப்பதில்லை, இன்பத்தில் மகிழ்வதில்லை. அவன் என்னென்ன இல்லாம இருக்கிறான்? பற்று, பற்றினால் வருகிற அச்சம், அச்சத்தின் வழி பிறக்கிற சினம், இப்படிப்பட்ட மூன்றையும் விட்டவனாக உறுதியான உள்ளம் உடையவனாக இருக்கிறான். இதெல்லாம் ஞானிக்கு லட்சணம். சித்தப்பிரஜன் யாருன்னா கோபம் வரக்கூடாது. ஏன் நீங்க வந்து அவன் சினம் எப்ப பிறக்குதுன்னு கேட்டா, ஆசை இருந்தாதான் சினமே பிறக்கும். அந்த ஆசையோடு சேர்ந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறது தான் சினம். ஒருத்தவங்க ஆசை இல்லைன்னா சினம் என்பது வர முடியாது. நான் சொல்றது தார்மீகமான கோபங்கள் அல்ல, இயல்புல பொருள்களை இழக்கிறோமேன்னு வருகிற கோபம். ஒரு சன்னியாசி கோபம் இல்லை அப்படின்னு சொன்னார். ஒரு யாகம் நடத்திட்டு இருந்தார். சன்னியாசின்னு வச்சுக்கோங்க, ஆறுனா பெரிய மனுஷன் வச்சுங்களேன். ஒரு யாகம் நடத்திட்டு இருந்தார். அப்போ ஒரு பையன் இங்கேருந்து வந்தான். இந்த மாதிரி சாதுக்களை வம்பிழுக்கிறதுக்குன்னே ரெண்டு பையன் இருப்பான். அவன் வந்து அவர் பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், உங்க முகத்துல அருள் கொட்டுறதே ஒரு அரை லிட்டர் புடிச்சுக்கிட்டுமான்னா. எவ்வளவு கிண்டல். அவர் சொன்னார், ஏன்பா இப்படிலாம் பேசுறே? இல்ல அந்த யாகம் முடிஞ்சிருக்கு. அவன் வந்து ஒரு கேள்வி கேட்டான், இங்க ஒரு நெருப்பு பொறி மிச்சம் இருக்கேன்னா, ஒரு நெருப்பு பொறி மிச்சம் இருக்கே அப்படின்னு. அவர் சொன்னார், இல்ல எல்லா பொறியும் அணைச்சாச்சு, இங்க பொறியே இல்ல. இல்ல இருக்கு அப்படின்னு. நான் இல்லைன்னு சொல்றேனே உனக்கு விளங்கலையா இருந்தா? இல்ல இருக்கிற மாதிரி தெரியறது. இல்லப்பா இங்க ஒண்ணு நெருப்பு பொறி எல்லாம் ஒண்ணும் மிச்சமே இல்ல. இல்ல எனக்கு ஒரு டவுட், கண்டிப்பா நெருப்பு பொறி இருக்கு, நீங்க மறைக்கிறீங்க. எவ்வளவு நேரம் இதே ஆர்குமெண்ட் கேட்டுட்டே இருக்க முடியும்? ஒரு எல்லைக்கு அப்புறம் சொன்னார், இல்ல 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 இல்லன்னு சொல்றேன், இல்ல இல்ல இல்லன்னு சொல்றேன், இன்னொரு தடவை கேட்ட நடக்கிறதே வேற. அவன் சொன்னான், நான் நெருப்பு பொறிதான் இருக்குன்னு நினைச்சேன், கொழுந்து விட்டு எரியுதுன்னா.
அப்ப இவருக்குள்ள அந்த கோபம் ஈகோ கொழுந்து விட்டு எரியுது பாருங்க. அதுதான் நெருப்பு பொறின்னா. இந்த யாகத்துல நெருப்பு பொறி இருக்குன்னா எதிரில் இருக்கிற யாகத்துல இல்ல, உனக்குள்ள இருக்கு. அது என்ன பண்றது, ஒரு லெவலுக்கு மேல நீங்க ஈகோ சீண்டிட்டீங்க, ஆறாம் நாள் கோபம் பெருசா வந்துடும். ஆனா ஸ்தித பிரக்ஞன் ஒரு போதும் இப்படிப்பட்ட சினத்தை அடைவதில்லை. ஏன்? பற்று இல்லை, அச்சம் இல்லை, எனவே சினம் இல்லை. உறுதியான உள்ளம் உடையவனாக இருக்கிறான். அவன் நலம் தருவதில் மகிழ்வதில்லை, கேடு தருவதில் நோதல் இல்லை. நீங்க அப்படியே ராமாயணம் தான், ராமனுக்கு நன்மை வருது பதவின்னா, பதவி இல்லை அப்படிங்கிறார் அவ அப்பா. ரெண்டுலயும் எப்படா இருந்தான்னா சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை தன்னை ஒத்திருக்கும் முகம். அதோட கம்பன் எவ்வளவு கெட்டிக்காரன் பாருங்க, ஓவியத்தில் வரைந்த தாமரைன்னு போட்டான், வெறும் தாமரைன்னு போடல. ஏன்? தாமரையா இருந்தா கூட அது வெயில் அடிச்சா வாடிடும், தண்ணுக்குள்ள இருந்தா சில்லுன்னு இருக்கும். அப்போ தாமரைக்கு கூட மாடுதல் மலர்தல்ங்கிற இயல்பு உண்டு. ஆனா ஓவியத்துல வரைந்த தாமரைக்கு நீங்க இதுக்கு அப்படியே பேரல ஒரு திருக்குறள் இருக்கு தெரியுமோ? என்னன்னா திருவள்ளுவர் சொல்றார், யாரா ஞானி அப்படின்னா மலருதலும் கூம்பலும் இல்லது அறிவுன்னு. மலரவும் கூடாது கூம்பவும் கூடாது, அதுதான்டா அறிவு அப்படிங்கிறார். இப்ப அறிவுக்கு இலக்கணம் திருவள்ளுவர் சொன்னது அப்படியே ராமனுக்கு பொருந்தது. எப்படி? சித்திரத்தின் அலர்ந்த தாமரை, ஏன் மலருவதும் இல்லை கூம்புவதும் இல்லை. தாமரை கூட மலரும் கூம்பும், ஆனா ஓவியத்தில் வரைந்த தாமரை மலர்வதும் இல்லை கூம்புவதும் இல்லை அப்படின்னா ராமனுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. இப்ப சில பேர் அப்படி இருக்கும், முகம் வந்து மலரவும் மலராது கூம்பவும் கூட. ஞானின்னு அர்த்தம் இல்லை, முகமே அப்படி. அதை என்ன சொல்லுவா தெரியுமா? முகம்னே சொல்ல மாட்டா, முகர கட்டை அப்படின்னு. உடன் பேஸ், எந்த எமோஷனும் வெளியிலேயே வராது, அது போட அப்படியே இருக்கும். இது அப்படி இல்ல, முகம் நளினம் தாமரை, ஓவிய தாமரை, ஆனால் இன்பத்தில் இன்பப்படவில்லை துன்பத்தில் துன்பப்படவில்லை. ஏன்? நலம் தருவதில் மகிழ்வில்லை, கேடு தருவதில் நோதல் இல்லை. ஒரு ஸ்தித பிரஜனுடைய லட்சணம். அடுத்தது அவன் ஆமை போல் இருக்கிறான். மறுபடியும் அப்படியே திருக்குறள், ஒருமையுள்ள ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றி எழுமையும் ஏமா புடைத்துன்னு. நம்ம பொறிப்புலன்கள் இருக்கு இல்லையா, அது இஷ்டத்துக்கு நம்மளை இழுத்துன்னு போறது. நமக்கு இவ்வளவு கோபம் வரதுக்கு காரணம் என்ன, இவ்வளவு துக்கம் வரதுக்கு என்ன காரணம்? கண்ணு ஒரு பக்கம் இழுக்கிறது, காது ஒரு பக்கம் இழுக்கிறது. இன்னைக்கு வீடுகள்ல பாருங்க, சண்டை வரதுக்கு என்ன காரணம்னா, நான் இந்த சேனல் பாப்பேன்னு ஒரு குழந்தை சொல்றது, நான் இந்த சேனல் பாப்பேன்னு வீட்டுல பெரியவா சொல்றேன். ஆனா யாரும் பார்க்க மாட்டேன்னு சொல்றவா யாரும் இல்லை. அப்போ இத வந்து அது இந்த வேற அந்த ரிமோட் வந்துட்டா, இந்த ரிமோட் வந்து எல்லாரும் ரொம்ப ரிமோட் ஆயிட்டா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ரிமோட் ஆயிடுச்சு. அதை எடுத்து டக்குன்னு இப்படி பிரஸ் பண்ணு, ஏழு சேனல், ஒன்னு அவன் எட்டு, அப்புறம் பத்து, மாத்தி மாத்தி எல்லாம் பார்த்து அப்பா கத்துறாரு, ஒரு சேனல்ல உருப்படியா பார்க்க விட மாட்டேங்கிறீங்களே. என்ன என்ன வந்துட்டு ஒரு சின்ன விஷயம், கண்ணு. நான் இதை பார்க்காம நான் தூங்க மாட்டேன்.
நான் இதை பார்க்காம நான் தூங்க மாட்டேன். போச்சு. கண் ஒரு வழியில இழுக்கிறது, காது ஒரு வழியில இழுக்கிறது. இந்த இந்திரிய சுகங்கள் அது என்ன பண்ணுது? மன உறுதியை அழிக்கிறது. சிதப்பிரஜனை அந்த சிதப்பிரஜ நிலையில இருந்து கீழே கொண்டு போயிடுறது. அதை சொல்றாரு பாருங்க. ஆமை அந்த நாலு ரெண்டு கால், அந்த கால் தலை, அதுக்கு ஒரு தலை அப்படி நீட்டி இருக்கும், நாலு பக்கம் நாலு கால் இருக்கும், அஞ்சையும் டபக்குன்னு ஓட்டுக்குள்ள இழுத்து என்ன அடிச்சாலும் அடி வாங்கும், ஒன்னும் உடைக்க முடியாது ஆமைய. ஏன்? ஓட்டுக்குள்ள பூந்துடுத்து. இந்த அஞ்சையும் உள்ள வச்சுக்கிற ஆமை எப்படி சாகிறது இல்லையோ அப்படி இந்த அஞ்சையும் உள்ள வச்சுக்கிற ஆமையும் ஆபத்திலிருந்து தப்பிக்கிறது. ஒருமையுள்ள ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றில் எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படி. நீங்க இதுல கொஞ்சம் நுட்பமான வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன், நாளைக்கு நான் விளக்கம் சொல்றேன். நீங்க வந்து இச்சையை துரத்தலா அல்லது விஷய சுகத்தை துரத்தலா? விஷய சுகத்தை துரத்தல் ஞானம் அல்ல. ஒரு விஷய சுகத்தை துரத்தல் ஞானம் அல்ல. அந்த விஷய சுகம் பற்றிய இச்சையை துரத்தல் தான் ஞானம். இது என்ன நீங்க அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பாருங்க. நான் வார்த்தை மட்டும் சொல்லிட்டேன். விஷய சுகத்தை துரத்தல் ஞானம் அல்ல, அது பற்றிய இச்சை மனதிலே இருந்து துரத்தல். ஏன்? இப்போ கண்ணு பார்க்கிறதுன்னு சொல்றோம், கண்ணை மூடிட்டாப்புல நாம கண்ணுல இருந்து வர ஆசையை விட்டுடுவோமா? பிறவிலேயே கண் இல்லாதவர் கண் வழி இருக்கிற ஆசைகளை விட்டுட்டாருன்னு அர்த்தமா? அவருக்கு ஆசை இல்லாம போயிடுறதா? அப்போ பொறிகள் இல்லாமல் போவது ஒண்ணு ஒரு சித்த பிரச்சனை உண்டு பண்றது இல்ல. அதன் மீது இச்சை உள்ளே இருந்து புறப்படுது பாருங்க, மனம் அந்த இச்சையை கொண்டு போறது பாருங்க, அது கண்ட்ரோல்டா இருந்தாதான் ஒரு மனிதன் சித்த பிரஜனா இருக்க முடியும். ஒரு கதை சொல்லுவான். ஆத்தோனமா உட்கார்ந்து ஒரு சாமியார் தவம் பண்ணிட்டார், சின்ன சாமியார், இளம் சாமியார். அந்த வழியா ஒரு பொண்ணு போனா, அவருக்கு ஒரு புது எண்ணம், கண்ணை திறந்துன்னு தவம் பண்ணணும்னு நினைச்சிருக்கிறார். முடியாத காரியம். அந்த பொண்ணு இப்படி போன உடனே அந்த ரெண்டு கண்ணு அவளோட போயிட்டு, சி கண்ணை கண் வந்து தவத்தை கட்டு. உடனே யோசிச்சார், கண்ணை கட்டிண்டு வரணும்னு. மறுநாள் ரிப்பன் வாங்கி கட்டினார். அது ஒரு ரிப்பனா வாங்குறது, வாங்கி கட்டினு கண்ணை மூடினு வந்து உட்கார்ந்தார் தவத்துல. இதே மாதிரி மறுநாள் காலம்பரம் ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும். காதுல வந்து கொலுசு சத்தம் என்னமோ பாடுபடு, இரு காது சும்மா இருக்காது அப்படின்னு காது கேட்டு ஹாய் வந்துட்டா இது காது. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தார், தவம் கெட்டு போயிடுச்சு. சி காது தவத்தை கெட்டு ஒரு டர்க்கி டவல் வாங்கி கட்டு. மூணா நாள் வந்து உட்கார்ந்தார். மல்லிகைப்பூ மூக்கு, அப்ப மூக்கு காது கண்ணு ஒண்ணுன்னா தவத்தை கெடுத்தது. அப்புறம் யோசிச்சார், சிச்சி நாம வந்து இப்படி எல்லாம் மாட்டிகிட்டே இருந்தா அப்புறம் தவம் வீணா போயிடும். காதி கிராஃப்டுக்கு போய் காந்தி ஜெயந்திக்கு கதருக்கு தள்ளுபடி கொடுத்தா நாற்பது பர்சன்ட். காந்திக்கு நூறு பர்சன்ட் தள்ளுபடி, கதருக்கு நாற்பது பர்சன்ட் தள்ளுபடி. ஒரு தலகாணி உரம் வாங்கினார். ஏன்னா இருக்கிறதுலே திக்கு வந்து காதி கிராஃப்ட் தலகாணி உரம் தான். அதை இப்படி இழுத்து மொத்தமா போட்டு பத்தரை மணிக்கு இழுத்து கட்டிட்டு கண்ணு காது மூக்கு எல்லாம் தவத்துல உட்கார்ந்து மணி பத்தரை, பத்து நாற்பது, பத்து நாற்பத்தஞ்சு. ஆமா இதானே வர்ற நேரம், ஏன் இன்னும் வரல?
மனசு. அதான் சொன்னா விஷய சுகத்தை துரத்தல் அல்ல, அதன் பற்றிய இச்சையை துரத்தல். சர்க்கஸ்ல இருக்கிற ஆணைக்கு சிற்றின்பம் கிடைக்கிறது இல்ல, ஆனா அந்த ஆசையை அதை துறந்ததா வரலாறு உண்டா? சோ வாய்ப்பு இல்லைங்கிறதுக்காக, அந்த அனுபவங்கள் இல்லைங்கிறதுக்காக எவனா ஞானி ஆயிட முடியுமா? முடியாது. நான் சொல்ற சன்னியாசிக்கு போயிட்டு கூட மனசால அந்த ஆசையை விடாம கஷ்டப்பட்டவன் எத்தனை பேர் இருக்கா தெரியுமா உலகத்துல? அப்ப என்னன்னா விஷய சுகத்தில் அல்ல துரத்தல் அல்ல துறவு, அதன் இச்சையை துரத்தல். உம் அப்புறம் இன்னும் கொஞ்சம் மேல போறான் பாருங்க. நீங்க இந்திரியங்களை தடுத்து வைக்கிறான், ஆனா இந்திரியங்களை தடுத்தா கூட அவர் சொல்றான் பாருங்க, பகவான் அந்த வார்த்தை அப்படியே சொல்றான், அனுபவம் இல்லை என்றாலும் ஆழ்மனத்தில் அவனுக்கு ஆசை உண்டு. ஏன்? பல காலமா பழகி போயிருக்கு, அதை விட்டுட முடியுமா? முடியாது. ஒரு சின்ன ஜோக் சொல்வா. ஒரு மிலிட்டரியில ரிட்டையர்ட் ஆன ஒருத்தர் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அப்ப ஒருத்தர் அந்த பழக்கத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு கடையில வேலை பார்க்கிறார். ஒரு கூட நிறைய முட்டை அப்படி எடுத்து அப்படி எடுத்து அந்த பக்கம் வைக்கிறதுக்காக எடுத்திருந்தார் பாருங்க. டப்புன்னு ஒரு பையன் சொன்னான், அட்டென்ஷன் அப்படின்னு. அப்படியே கீழே போட்டு ஒரு பாட்டு கடிச்சு. அவரு கோவம் வந்துடுச்சு. அட பாவி, இவ்வளவும் கொட்டி போச்சு, இவ்வளவும் வீணா போச்சு, நீ காசு கொடு. அவன் ஒன்னே ஒண்ணு சொன்னான், நான் உனக்கு தான் அட்டென்ஷன் சொன்னேன், நான் பொதுவா சொன்னேன், அதுக்கு நீ வந்து முட்டையை கீழே போட்டு நின்னா நான் பொறுப்பு இல்லை. அப்ப என்னன்னா இவ்வளவு காலமா அட்டென்ஷன் ஒண்ணு எல்லாத்தையும் போட்டுட்டு நிக்கிற அவனுடைய இயல்பை ரிட்டையர்ட் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, விட முடியல. இதே மாதிரி விஷய சுகத்தை ஆரம்பத்தில இருந்து அனுபவிச்சு அனுபவிச்சு பழகின இந்திரியங்கள் நீங்க எத்தனை விரதம் எத்தனை அனுஷ்டானம் பண்ணாலும் விடுறது இல்ல. அட்டென்ஷன் ஒண்ணு அது அதனுடைய வேலைக்கு போயிடுது. அப்ப இது எப்படி ஜெயிக்கிறது? இதை விட்டு எப்படி வெளியில வர்றது? அப்படியே புட்டு வைக்கிறான். என்ன, இந்திரியங்களை தடுத்து வைப்பவன் அவனுடைய இந்திரியங்களை தடுத்தாலும் அவன் அனுபவங்கள் தான் அவனுக்கு இல்லையே ஒழிய ஆசை இல்லை என்று பொருள் அல்ல. பிறகு எப்ப அவனுக்கு அந்த ஆசை போகுதுன்னா அவனுக்கு பகவத் தரிசனம் நிகழ்ந்த பிறகு அந்த ஆசையும் இல்லாமல் போகும். ஏ அந்த பகவத் தரிசனங்கிறது என்ன? ஆத்மாவின் சொரூபம். தான் சரீரம் அல்ல, ஐந்து இந்திரியங்கள் அல்ல, இந்திரியங்கள் வழி நுகர்கிற அனுபவம் அல்ல, தான் ஆத்மா அப்படின்னு ஆத்ம தரிசனம் ஆனதுக்கு அப்புறம் ஆத்மாவுக்கு இன்பமும் இல்ல, துக்கமும் இல்ல, சந்தோஷம் இல்ல, ஆசையும் கிடையாது, தேவையும் கிடையாது. இதை உணர்ந்தான் பாருங்க. அதன் பிறகுதான் அந்த துன்பங்கள் அவனை விட்டு நீங்குகின்றன. அப்புறம் நல்லறிஞனையும் இந்திரியங்கள் பலவந்தமாக பற்றி இழுக்கின்றன. அர்ஜுனா, மனுஷனுக்கு எப்படா கேடு வருதுன்னா அறுபத்தி மூணாவது ஸ்லோகம், பொருள் நினைப்பால் பற்று வருகிறது. ஒரு பொருளை பத்தி நினைக்கிறான், முதல்ல எண்ணம் வருது, அதனால பற்று வருகிறது. பற்று என்ன ஆகிறது? ஆசையாகிறது. ஆசை என்ன ஆகிறது? சினமாகிறது. சினத்தால் மனக்குழப்பம் வருகிறது. குழப்பத்தால் நினைவின்மை வருகிறது. நினைவின்மையால் புத்தி நாசமாகிறது. அதனால் அவன் அழிவை நோக்கி பயணப்படுகிறான். இந்த ராக துவேஷங்களில் இருந்து விடுபட்டு மனோவேந்தனாக வெளியிலே வா. உன்னுடைய விருப்பு வெறுப்பு இரண்டையும் கடந்து மனோவேந்தனாக வெளியிலே வா அர்ஜுனா. மனமடங்காதவனுக்கு ஆத்ம போதம் இல்லை. யாருக்கு மனம் அடங்கவில்லையோ அவனுக்கு ஆத்ம போதம் இல்லை. நான் முதல்ல சொன்னேன் பாருங்க ஒரு உதாரணம். ஒரு சாமியார் போய் கஷ்டப்பட்டார். அப்படியே தாயுமானவருடைய பாட்டுல இருக்கு என்ன, சினமடங்க கற்றாலும் சித்தி பல பெற்றாலும் மனம் அடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமேன். கோபத்தை ஜெயிச்சுட்டே இருந்தார், சித்திகள்லாம் வந்து கொடுத்திருந்தார், எல்லாம் சரி. மனசு அடங்குச்சா சுவாமி? இல்ல. மனம் அடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமேன். எனவே மனம் அடங்காதவனுக்கு ஆத்ம போதம் இல்லை, ஆத்ம பாவனையும் இல்லை. ஆத்ம தியானம் இல்லாதவனுக்கு சாந்தி இல்லை. சாந்தி இல்லாதவனுக்கு இன்பம் எப்படி இருக்க முடியும்? கப்பலை காற்று எப்படி அலைக்கழிக்கிறதோ அப்படி இந்திரியங்களை மனது தொடர்ந்து அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. புலன்களிலிருந்து பொறிகள் பிரித்துக் கொண்டவன், பொறிகளை புலன்களிலே இருந்து பிரித்துக் கொண்டவன், அறிவு நிலையானது. அப்படியே சொல்லிட்டே போறா. சித்தப்பிரஜனுடைய லட்சணத்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கெல்லாம் எது இரவோ, நமக்கெல்லாம் எது இரவோ அது ஞானிக்கு பகல். நமக்கெல்லாம் எது பகலோ அது ஞானிக்கு இரவு. என்ன, நாம எந்தெந்த விஷயத்துல விழிச்சிருக்கிறோமோ அதுல எல்லாம் ஞானி தூங்குறான். ஞானி எதுல எல்லாம் விழிச்சிருக்கிறானோ அதுல எல்லாம் நாம தூங்குறோம். நீங்க நம்மள கேளுங்க, என்னன்னா எம்டிஆர்ல என்ன பிரமாதமா கிடைக்கும் அப்படின்னா தப்புன்னு நாம சொல்லுவோம். ஒரு சன்னியாசிக்கெல்லாம் தெரியுமா? உண்மையான சன்னியாசி தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. நீ எந்த சேனல்ல எத்தனை மணிக்கு என்ன சீரியல்னு கேளுங்க, டக்குன்னு சொல்லு. ஆம், அவன் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப என்ன அர்த்தம்? நாம எந்த விஷயத்துல எல்லாம் முழிச்சிருக்கிறோமோ அதுல அவர் தூங்குறார். அவருக்கு ஆத்மாவை பற்றிய அறிவெல்லாம் இருக்கு, நாம அதெல்லாம் நிம்மதியா தூங்குறோம். இததான் மனிதன் எதில் விழித்திருக்கிறானோ அதில் யோகி உறங்குகிறான், யோகி எதில் விழித்திருக்கிறானோ அதில் மனிதன் உறங்குகிறான். அவனுக்கு எது இரவோ அது நமக்கு பகல், அவனுக்கு எது பகலோ அது இரவு. ஆறு கடலை நோக்கி போவது போல் ஆசை எங்கே ஒடுங்குகிறதோ அங்கே ஞானம் பிறக்கிறது. அமக அகங்காரம் அமகாரம் இன்றி நடமாடுவதற்கு பழக வேண்டும். இப்படி சொல்லிக் கொண்டு போய் அந்த எழுபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல என்ன முடிக்கிறான்? இந்த சிதப்பிரஜனுக்கு சித்திப்பது பிரம்ம நிர்வாணம். இந்த பிரம்ம நிர்வாணம்ங்கிற வார்த்தை ஒரு ஆச்சரியமான வார்த்தை. ஏன்னா இதுவரையில வேதம் என்கிற கான்செப்ட்ல வந்தவாலாம் பிரம்மம் அப்படின்னு தான் நிறுத்தினா. மகாவீரர், புத்தர் போன்ற சூன்யவாதத்தை முன்னால் வைத்தவர்கள் நிர்வாணா அப்படிங்கிற நிலையை நிறுத்தார். புத்தரையும் மகாவீரரையும் கூட வேதத்துக்கு விரோதி என்று கருதினார்கள். வைதீகம் சொல்லுகிற பிரம்மத்தை ஒப்புக்கொள்ளாதவர்கள் என்று சொன்னார்கள். ஆச்சரியமான விஷயம், கிருஷ்ணன் பகவத்கீதையில் ஒரு பெரிய பேருண்மையை விட்டு வைத்தான். வேதம் எந்த பிரம்மத்தை சொல்லுகிறதோ அதுதான் புத்திபூர்வமாக ஞானத்தை தேடுகிறவனும் சூன்யம் என்ற எல்லையில் போய் அடைகிறான். எனவே நிர்வாணம் என்று சொல்லப்படுவதும் பிரம்மம் என்று சொல்லப்படுவதும் வெவ்வேறு அல்ல என்று இந்திய தத்துவ முறைகள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து காட்டிய உன்னதமான பகுதி அந்த சாங்கிய யோகத்தினுடைய கடைசி ஸ்லோகம்.